ஹாய்ப்பா, ராமன்புதூர்மீன்சந்தை இது பாருங்கள். காய்கறியும் ரொம்ப எல்லாம் விலை குறவு. நீங்கள் போய் பாருங்கள். என்ன பாருங்கள், மீன் வகை எல்லா வகையும் உண்டு. இறாலு, இந்த பாறை, என்னென்ன மீன் இருக்குன்னு பாருங்கள். எனக்கு மீன் பேரெல்லாம் தெரியலை, நீங்கள் இப்போ பாருங்கள். பார்த்தீங்களா, பாறை மீன் எல்லாம் விலை குறவாட்டு இருக்குப்பா. நான் பாருங்கள் எண்ணூறுரூவா மீன் வாங்கியிருக்கேன். நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வாங்க தான் போனேன். அந்த அங்கே பார்த்த உடனே எல்லாம் வாங்கணும் போல் இருந்துச்சு. இந்த பாருங்கள், பாறை மீன், மஞ்சள் பாறை, வெள்ளை பாறை. யார் முகமும் பா காணிக்கலை. அவங்க பர்மிஷன் இருந்தால் தான் நான் போட்டு விடுவேன். என் முகமே நான் இன்னும் காணிக்கலை. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கப்பா. யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணால் தான் நான் இன்ட்ரெஸ்ட்டாக எல்லா இடத்துல போய் நான் வீடியோ போட முடியும். என்ன பாருங்கள், இந்த அக்கா பாறை மீன் தான் வெட்டுறாங்க. சூப்பராக இருக்கும் மீன். இந்த மீனெல்லாம் எடுத்து சமைச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும்பா. மீன் குழம்பே டேஸ்ட்டாக விழும். நான் நாலு நாளைக்கு மீன் வாங்கியாச்சுப்பா. சூப்பர் மீனெல்லாம் வாங்கியிருக்கேன் பாருங்கள். அயில மீன் ஆறெண்ணம் கொடுத்தாங்க, இரநூறுவா. பெரிய மீனுப்பா, பார்க்கறதுக்கு சின்னதாக தெரியுது வீடியோவில், பெரிய மீன். அந்த அண்ணன் எக்ஸ்ட்ராவும் ஒரு மீன் கொடுத்தாங்க பாருங்கள். கல் போல் இருக்குப்பா. ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. சூப்பராக இருக்குது மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் மீன் போய் வாங்குங்க ராமன்புதூர் சந்தையில். பாருங்கள், இறாலு வாங்கியிருக்கேன். கால் கிலோ நூறுரூவா, அரை கிலோ வாங்கியிருக்கேன் நான். எல்லோரும் ஷேர் பண்ணி தான்ப்பா இருப்போம், எனக்கு மட்டும் கிடையாது. என்ன பாருங்கள், பாறை மீன் பாருங்கள், பாறை மீன் வாங்கியிருக்கேன். பாறை மீன் இது வந்து அறநூறுவா சொன்னாங்க, முந்நூறுரூவா கேட்டேன், கொடுத்துட்டாங்கப்பா. பெரிய மீனுப்பா, பார்க்கறதுக்கு சின்னதாக தெரியுது, பெரிய மீன். நிறைய துண்டா துண்டாக விழும். சூப்பராக மீன், சூப்பர் மீனுப்பா. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கப்பா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுதேன், தயவு செஞ்சு எனக்கு லைக் பண்ணுங்கப்பா. என்ன பாருங்கள், இறாலு இரநூறுவா தான் பார்த்தீங்களா? எவ்வளோ இறாலு இருக்குது இங்கெல்லாம். நூறுரூவா, பத்து இறாலு, பதினஞ்சு இறாலு தான் கொடுப்பாங்க. லைக் பண்ணுங்கப்பா எங்கள் சேனலை.